வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெய்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. வேலூரில் நேற்று மாலை முதலே பலத்த காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மரங்கள் வேரோடு சாய்ந்து விழுந்ததில் 20க்கும் மேற்பட்ட இருசக்கர ஊர்திகள் சேதமடைந்தன. காட்பாடியில் உள்ள சித்தூர் பேருந்து நிலையத்தில் மழைநீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக காலையில் பணிக்கு செல்வோர், மாணவ மாணவியர் என ஏராளமானோர் மழையில் நனைந்தபடி செல்லும் நிலை ஏற்பட்டது. வாலாஜா பகுதியில் பெய்த கனமழையால் அங்குள்ள சுங்கச்சாவடி அருகே பள்ளங்கள் ஏற்பட்டன. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் 5 கிலோ மீட்டர் தொலைவுக்கு சரக்குந்துகள் அணிவகுத்து நின்றன. ஆம்பூர் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் பெய்த கனமழையால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதனிடையே நீலகிரி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவலாஞ்சி மற்றும் எமரால்டு அணைகள் நிரம்பியுள்ளன.
டேம் வந்து தண்ணி அந்த அளவுக்கு இல்லாமல் வறண்டு போயிருச்சுங்க. இந்த 10 நாளாக அடித்த மழையில் ரொம்ப தண்ணி வந்து இந்த அளவுக்கு டேமு ஃபுல்லாகிருச்சுங்க. இப்போ பார்த்தா எமரால்டு, அவலாஞ்சி, நம்ம குந்தா அவலாஞ்சி எல்லா இடத்துமும் டேம் இப்போ இந்த அளவுக்கு ஃபுல்லாக நினச்சி பார்க்கல. இந்த 10 நாள் அடித்த மழையில் நல்லா டேம் எல்லாம் ஃபுல்லாகி தண்ணி ரொம்ப இருக்குது.
தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளில் 1.5 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதேபோன்று திண்டுக்கல், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டுவிட்டு கனமழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனிடையே காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய 9 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது.